தமிழ்நாட்டில் பல கோயில்களில் நாம் கல்யாணராமரை தரிசனம் பண்ணியிருப்போம். குறிப்பாக ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக கல்யாணராமரை வணங்கணும் அப்படின்னே சொல்லுவாங்க. இப்போது பெரும்பாலும் கோயில் சுற்று பிரகாரத்தில் கல்யாணராமர் வந்து இருப்பார். நாம் போகிற போக்கில் கும்பிட்டுட்டு போயிடுவோம். ஆனால் கல்யாணராமர் கும்பிட்றதுக்காகவே கோயிலுக்கு போகிறவங்க சிலர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க யார்? ஏன் கல்யாணராமர் அவங்க வழிபடணும், அதனால் அவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக கல்யாணராமரை வழிபடணும்னு சொல்லி நினைக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னா, வாழ்க்கையில் நமக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. அதாவது நமக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், குழந்தைகள் பிறக்கணும், அந்த குழந்தைகள் வந்து அவங்களோட வாரிசு வந்து உருவாகணும், குடும்ப விருத்தியாகணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே ஒரு மன வாழ்க்கை எனக்கு கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பத்திலிருந்தே வந்து கல்யாணராமரை அடிக்கடி வழிபட்டுட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, மணமாகக்கூடிய வயசு வந்துடும், நிறைய வரன்கள் பார்ப்பாங்க. ஆனால் வரன்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும், திருமணம் கைகூடவே செய்யாது. ஸோ இந்த மாதிரி திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக கல்யாணராமரை வழிபடணும். தனக்கு சரியான ஒரு துணை வேணும், வாழ்க்கை துணை வேணும்னு நினைக்கிறவங்க, அதாவது மனம் ஒத்த ஒரு வாழ்க்கை துணை வேணும், அதன் மூலியமாக நம்ம குடும்பம் வந்து விருத்தியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கல்யாணராமரை வழிபடலாம். கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, அதனால் குடும்ப ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக கல்யாணராமரை வழிபடலாம். இல்லற வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து சண்டை, டைவர்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருமே கல்யாணராமரை வழிபடுறதன் மூலயமா குடும்ப பிரச்சனைகள், இல்லறத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சூரியனை கண்ட பனி போல் அப்படியே மறைஞ்சிரும். அதனால் யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலையோ அவங்க மட்டும்தான் கல்யாணராமரை வழிபடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. குடும்பத்தில் பிரச்சனை இருக்கவங்க கூட கல்யாணராமரை வழிபடுறதன் மூலியமாக குடும்ப ஒற்றுமை வந்து மேலோங்கும், சந்தோஷமான வாழ்க்கை கைகூடும்.